நண்பன் மனைவி மஞ்சு காதலியாக மாறினாள். என் பெயர் ராஜசேகர். எனக்கு 30 வயது. நான் சென்னையில் கடை வைத்து நடத்தி வருகிறேன். மேலும் சில வாடகை வீடுகளும் எனக்கு உள்ளன. மாதந்தோறும் எனக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது. எனக்கு ஒரு அக்கா இருக்கிறாள். அவளுக்கு திருமணமாகிவிட்டது. இப்போது நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நேரம். ஆனால் நான் நிறைய பெண்களை பார்த்தும் எனக்கு பொருத்தமானவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அது மட்டுமில்லாமல் காதல் செய்து திருமணம் செய்து கொள்ளும் திறமையும் எனக்கு இல்லை. என் சொந்த ஊர் மதுரை. அங்குதான் நான் படித்து வளர்ந்தேன். வேலைக்காக 10 வருடங்களுக்கு முன்பு சென்னைக்கு வந்தேன். என் அப்பா இறந்துவிட்டார். வீட்டில் நானும் அம்மாவும் மட்டுமே இருக்கிறோம். நான் மதுரையில் படிக்கும்போது எனக்கு ஒரு நெருங்கிய நண்பன் இருந்தான். நாங்கள் இப்போதும் நல்ல நண்பர்களாக இருக்கிறோம். ஊருக்கு திருவிழாவுக்குச் சென்றால் நண்பன் வீட்டில்தான் தங்குவேன். அவன் பல வருடங்களாக ஒரு பெண்ணை காதலிப்பதாகவும் அவளை எனக்கு அறிமுகப்படுத்துவதாகவும் சொல்லிக் கொண்டிருந்தான். ஆனால் நான் இன்னும் அவளை பார்த்ததில்லை. ஒரு நாள் இரவு அவன் எனக்கு அவசரமாக போன் செய்தான். மச்சி, என் காதலி வீட்டில் பிரச்சனை. அதனால் இன்று காலை கோவிலில் அவளை திருமணம் செய்து கொண்டேன் என்றான். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் மேலும் பெண்ணின் வீட்டில் பெரிய பிரச்சனை என்றும் அவளை அழைத்து கொண்டு சென்னைக்கு வருவதாகவும் வாடகை வீடு மற்றும் வேலை ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியுமா என்றும் கேட்டான். சரி, நீ முதலில் சென்னைக்கு வா, அப்புறம் பார்த்துக்கலாம் என்று நான் சொன்னேன். மறுநாள் காலை என் நண்பனும் அவனுடைய மனைவியும் ஆட்டோவில் என் வீட்டுக்கு வந்தார்கள். அப்போதுதான் நான் அவளை முதன் முதலாக பார்த்தேன். அவள் பெயர் மன்சு. அவளுக்கு 24 வயது இருக்கும். வட்டமான முகமும் சிரிக்கும்போது கன்னத்தில் குழி விழுந்த அழகும் அவளை பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. அவள் ஏதோ என்னை ஈர்க்கிறாள் என்பதை நான் உணர்ந்தேன். அவளை கவனித்தேன். அவள் கழுத்தில் அணிந்திருந்த தாலி புதிதாக இருந்தது. நான் உடனே என்னை சமாதானப்படுத்திக் கொண்டு அவர்களை அன்போடு வரவேற்றேன். வாங்க, உள்ளே வாங்க என்று அவர்களை உள்ளே அழைத்தேன். மன்சு கொஞ்சம் பதற்றத்துடன் காணப்பட்டாள். ஆனால் சீக்கிரம் இயல்பு நிலைக்கு வந்தாள். அவள் முகத்தை கழுவிச் சேலையை சரி செய்தாள். அவளுக்குள் ஏதோ ஒரு அமைதியும் சாந்தமும் இருந்தது. சிறிது நேரம் பேசிக்கொண்ட பிறகு அவர்கள் நடந்த திருமணத்தையும் அவர்களின் நிலைமையையும் சொன்னார்கள். எனக்கு அவர்கள் மீது பரிதாபம் ஏற்பட்டது. அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று முடிவு செய்தேன். உன் நண்பனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு விற்பனை பிரதிநிதி வேலை. நான் அடுத்த தெருவில் வாடகைக்கு ஒரு வீடு ரெடி செய்து வைத்திருக்கிறேன். 2 நாட்களில் அது தயாராகிவிடும். அதுவரை நீங்கள் இங்கே இருக்கலாம் என்று சொன்னேன். ரொம்ப நன்றி மச்சி என்று என் நண்பன் என் கையை பிடித்து கொண்டான். பிறகு அவன் போன் பேச வெளியே சென்றான். அப்போது மன்சு, ரொம்ப நன்றி அண்ணா என்று சொல்லி அழத் தொடங்கினாள். நான் அவளை தேற்றினேன். அவள் என் மார்பில் சாய்ந்தாள். நடந்த சம்பவத்தால் அவள் இன்னும் கொஞ்சம் கலங்கிப் போயிருந்தாள். அடுத்த சில நாட்களில் நான் மஞ்சுவை கவனித்தேன். அவள் மிகவும் அமைதியாகவும் சாந்தமாகவும் ஒருவிதமான அழகோடு இருந்தாள். அவர்கள் வாடகை வீட்டிற்கு சென்ற பிறகு எல்லாம் நன்றாக போய்க்கொண்டிருந்தது. ஆனால் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு என் நண்பன் வித்தியாசமாக நடந்து கொள்ளத் தொடங்கினான். ஒருநாள் மாலை மன்சு எனக்கு போன் செய்து அவள் குரல் நடுங்கும்படி பேசினாள். என்னை அவசரமாக வரச் சொன்னாள். நான் அங்கே சென்றபோது என் நண்பன் குடிபோதையில் இருந்தான். அவன் இப்படித்தான் தினமும் இருப்பான் என்றும் அவனை சமாளிக்க முடியவில்லை என்றும் மன்சு சொன்னாள். அவள் மிகவும் கஷ்டப்பட்டாள். நாங்கள் அவனை கட்டிலில் படுக்க வைத்தோம். மன்சு மிகவும் கவலையாக இருந்தாள். அவளுடைய திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை. அவளுக்கு தனியாக இருப்பது போல் இருந்தது. என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தாள்.
அவளுக்காக நான் மிகவும் வருந்தினேன். அவளை நான் தேற்றினேன். அந்த நேரத்தில் அவளின் இயலாமையையும் அமைதியான பலத்தையும் நான் உணர்ந்தேன். மஞ்சுவுக்கும் அவள் கணவனுக்கும் இடையிலான உறவு மோசமாகிக் கொண்டே போனது. ஒரு நாள் அவன் அவளை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணுடன் போய்விட்டான். இந்த கஷ்டமான நேரத்தில் மஞ்சுவும் நானும் ஒன்றாகச் சிறிது நேரம் செலவிட்டோம். அவளிடம் நான் எவ்வளவு அக்கறை காட்டுகிறேன் என்பதை உணர்ந்தேன். அவளும் என் கூட இருக்கும்போது அமைதியும் ஆதரவும் பெற்றாள். மெதுவாக நாங்கள் நெருக்கமானோம். கடைசியில் நான் மஞ்சுவை திருமணம் செய்து கொண்டேன். நாங்கள் இருவரும் இப்போது சந்தோஷமாக இருக்கிறோம்.